என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் தனது இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரை பரப்பத்தி பகுதியில் உள்ள 506 ஏக்கர் பரப்பளவில் நேற்று வியாழக்கிழமை பிரம்மாண்டமாக நடத்தி முடித்தது. மாலை 4 மணிக்கு ஆரம்பிப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்த மாநாடு லட்சக்கணக்கான மக்கள் கூடியதால் முன்கூட்டியே 3 மணிக்கே ஆரம்பமாகியது. மாநாட்டு அரங்கம் முழுவதும் தொண்டர்களாலும் ரசிகர்களாலும் நிரம்பி வழிந்தது. மாநாட்டுக்காக பதாகையை கட்டிய இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். சுமார் 100 அடி உயரமான கொடிக்கம்பம் நிலைநாட்டப்பட்ட போது கிரேன் கேபிள் அறுந்ததால் கொடிக்கம்பம் விழுந்து கார் ஒன்று சேதமாகியது. கொடிக்கம்பத்துக்கு அருகே இருந்தவர்கள் சிதறி ஓடியதால் பெரும் ஆபத்து விலகியது. விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதலாவது மாநில மாநாட்டில் கலந்து கொண்ட 4 இளைஞர்கள் பலியானார்கள். அப்போது விஜய் நேரில் செல்லவில்லை என்ற விமர்சனம் எழுந்தது. விக்கிரவாண்டியை போன்று அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாது என்பதில் ஏற்பாட்டாளர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருந்தார்கள். ஆனால் அவர்களையும் மீறி அசம்பாவிதங்கள் நடந்துள்ளன. தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவை வியந்து பார்க்கும் வகையில் மாநாடு நடைபெற்றது. அதிக வெப்பம், கட்டுக்கடங்காத கூட்டம் ஆகியவற்றால் சுமார் 60 பேர் மயங்கி விழுந்தார்கள். இருவர் மாரடைப்பால் மரணமானார்கள். விஜயின் வருகைக்காக சுமார் 2 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் காத்திருந்தார்கள். விஜயை கண்டதும் ஆரவார கோஷம் வானை பிளந்தது. விசேடமாக அமைக்கப்பட்ட நடைபாதையில் கையை அசைத்தபடி விஜய் நடந்தார். விஜயை பார்த்த பின்னர் கூட்டம் மெதுமெதுவாக கலைய தொடங்கியது. விஜயின் பேச்சை கேட்க அரசியல் ஆய்வாளர்கள் ஆவலாக இருந்தார்கள். விஜய் பேசத் தொடங்கியதும் அவர் மீதிருந்த மதிப்பு ஒட்டுமொத்தமாக சரிந்துவிட்டது. முதல்வரை அங்கிள் என்றார், பிரதமர் மோடியை நரேந்திர மோடிஜி என்றார். விஜய் பேசிய ஒரு சில சொற்களால் அங்கிருந்த பெண்கள் முகம் சுளித்தார்கள். விஜயின் முக்கிய எதிரி திமுக தான். பாரதிய ஜனதா, அதிமுக ஆகிய கட்சிகளை ஒப்புக்கு திட்டினார். கமலையும் சீமானையும் கண்டபடி விமர்சித்தார். ரஜினியையும் லேசாக சீண்டி பார்த்தார். காமராஜரும் அண்ணாவும் தனது அரசியல் வழிகாட்டிகள் என விஜய் சொன்னார். காமராஜர் மீதும் அண்ணாவின் மீதும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பவர்கள் விஜய்க்கு வாக்களிக்க மாட்டார்கள். காமராஜருக்கு காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. அண்ணாவை திமுகவும் அதிமுகவும் பங்கு போட்டுள்ளன. எம்ஜிஆரையும் மதுரையின் மைந்தன் விஜயகாந்தையும் நினைவு படுத்தினார். அதிமுகவை விட்டு எம்ஜிஆரின் விசுவாசிகள் வெளியேற மாட்டார்கள். விஜயகாந்துக்கென தனியாக ஒரு கட்சி இருக்கிறது. எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை. தமிழகத்தின் 234 தொகுதிகளிலும் தவெக போட்டியிடும் சகல தொகுதிகளிலும் விஜய்தான் வேட்பாளர் என்றார். அதிமுகவுடனும் பாரதிய ஜனதாவுடனும் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை சாதுரியமாக மறைத்துவிட்டார் விஜய். அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் விஜயை எதிர்க்கும் தமிழக அரசியல் கட்சிகள் அனைத்தும் விஜயை குறிவைத்துள்ளன. ஆகையால் விஜய் நினைப்பது போல் இலகுவாக வெற்றியடைய முடியாது. விஜய் போட்டியிடும் தொகுதியில் கணிசமான வாக்குகளை பெறலாம். விஜய் எதிர்பார்ப்பது போல் 234 தொகுதிகளிலும் தவெகவுக்கு யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். தமிழக வெற்றிக் கழகம் ஒரு வலிமையான அரசியல் சக்தி என்பதை நிரூபிக்கவும் தொண்டர்களை அணிதிரட்டவும் இந்த மாநாடு ஒரு முக்கிய சக்தியை வெளிப்படுத்தும் களமாக பார்க்கப்படுகிறது. தவெகவின் 5 கொள்கை தலைவர்கள் தவிர தற்போது புதிதாக மறைந்த முதல்வர்களான அண்ணாதுரை, எம்ஜிஆர் ஆகியோரது படங்களும் இடம் பிடித்துள்ளன. இதில் அண்ணாதுரை திமுகவை நிறுவியவர், எம்ஜிஆர் அதிமுகவின் நிறுவனர் என்பது சுவாரஸ்யமானது. மாநாட்டு வளாகத்தில் மிகப்பெரிய அளவில் பல்வேறு வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. 70க்கும் மேற்பட்ட LED திரைகள், 200 CCTV கேமராக்கள், பெண்களுக்கு தனி இடங்கள், குடிநீர், கழிப்பறைகள், தாய்ப்பால் கொடுக்கும் அறைகள் உள்ளிட்ட சிறப்பு வசதிகள் என்பன அமைக்கப்பட்டன. தனக்கு இருக்கும் செல்வாக்கை விஜய் வெளிப்படுத்திவிட்டார். இந்த மக்கள் கூட்டம் வாக்காக மாறுமா என்பதை அறிவதற்கு 2026ஆம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டியுள்ளது.